அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடுன்னா எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் லக்ஷ்மி கடாசமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு செடி தான் பார்க்க போகிறோம். அப்படி என்னங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்மளுடைய எலுமிச்சம்பழ செடி தாங்க. இது ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக காய்கள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது பார்த்தீங்க உங்களுக்கு எல்லாருமே கேட்டிருக்காங்க, ஒரு ஜாடியில் தான் வச்சுருக்கீங்களான்ட்டு. நான் ஜாடி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஜாடி இது. இதில் பாருங்கள், இந்த மரம் வந்துட்டு இருக்கா, நல்லா உயரமான இடத்துக்கு போயிருக்கு பாருங்கள், எவ்வளோ உயரம் போயிருக்கு. சரி, இதில் எங்கே காய் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஏன்னா எல்லாம் பசுமையான நேரத்தில் இருக்குங்காட்டியே காய்கள் பாருங்கள் சூப்பராக இருக்கும் பாருங்கதா. இங்கே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப தூரத்தில் ஒரு பெரிய காய் இருக்குது பாருங்க, இருக்குது. இதில் நிறைய காய்கள் இருந்து நாங்கள் பறிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோக்காக காமிக்கிறக்காக வச்சுருந்தேன். ஏன்னா இந்த நிறைய எலுமிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சீசனுக்கு ஒரு 50 காய்களாவது இந்த செடியிலேருந்து நம்ம எடுத்துக்க முடியும். ஒரு அற்புதமான சிறப்பு என்னென்னா, நம்ம வீட்டில் இருந்து நம்ம பறித்து பயன்படுத்தும் போது இருக்கின்ற மனமகிழ்ச்சி வேறு எதுலேயுமே இருக்காது. சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துட்டு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.